இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்காகத்தான். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. போடுற ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருந்தால் தான் நல்லது. இந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுருக்கவங்க கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதுக்காக எவ்வளோ நேரம் எதுக்கெல்லாமோ
Merry Christmas! Ho, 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 ho.
இந்த தடவை உண்டியல் உடைக்கிறப்போ நான் இல்லை, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவங்க அக்காவே உடைச்சி காசெல்லாம் எண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பக்கத்தில் பேபி கிராடியில் பார்த்தீங்களா, பிங்க் கலரில் இருக்குது. ஒரு சின்ன அட்வைஸ், அதை எடுக்க போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட காசு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அம்மா இந்த மாதிரி சைக்கிள் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்குறான். என்னென்னு சொல்கிறது, வழக்கமாக சொல்கிறது.
இது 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 இந்த பட்டன், இந்த பட்டன், க்ளோஸ் பட்டன்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன் தெரியுமா, நாங்கள் 4 பேர் வெளியே சேர்ந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. என் குழந்தைங்கள நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காதீங்க, அது அவமானமாகவும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வெளியே கொண்டு போகும்போது அவங்கள தைரியமாக வெளியே கொண்டு வாங்க. ஆ சரி செல்லம் கொடுத்தா நமக்கு அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் கொடுப்பாங்க.
1000. அடிடா.
நமக்கு 100 டிக்கெட்டு கிட்ட கிடச்சி அதை கவுண்டரில். ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Anitha's life diary. இப்படியெல்லாம் இன்ட்ரோடக்ஷன் இன்னும் சொல்லணும்னு எங்களுக்கும் நல்லா ஆசை தான்.
ஆனால்
எபியோட நாங்கள் எங்கே போனாலுமே வீடியோ எடுக்கிறது ரெண்டாம் பட்சம் ஆகிடுதும். ஃபஸ்ட்டு அவனை எப்படி கம்ஃபர்ட்டாக மேலே ஏற்றுறது, Wheelchair அரேஞ்ச் பண்ணுறது, அதுலேயே எங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ஆகிடும். அதனால் இப்போ கூட பாருங்கள், அங்கே எங்கேன்னு எங்கேயும் திரும்பலையே நேராக லிஃப்ட்டுக்குள்ளே போயாச்சு. எபியோட ட்ரெஸ்ஸு 5th ஃப்ளோர்னு சொன்னாங்க. இப்போ நம்ம 5th floor போகிறோம். அதுக்கப்புறமா எபி ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு இடத்துக்கு நம்ம போக போகிறோம். மக்களே, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா எபிய மாதிரி குழந்தைங்க வச்சுருக்க பேரண்ட்ஸு நிறைய பேர் அவங்கள வெளியே கொண்டே வர மாட்டாங்க. ஒன்று, அவங்களுக்கு கொண்டு வரதுல சிரமம் ஏற்படும். ரெண்டாவது ஒன்று, ஐயோ மற்றவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சங்கடங்கள் இருக்கும். இதனாலே கொண்டு வர மாட்டாங்க. அவங்களுக்கு நான் இந்த வீடியோ பார்த்தா கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்காகத்தான்.
பாத்தியா? என்ன ட்ரெஸ் வேணும் சொல்லு. சொல்லு, சிரிச்சுட்டே இருக்கியே.
இந்த ஃப்ளோருக்கு ஏற்ற மாதிரி வீல் சேரை ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, கஷ்டமே இல்லை. வந்துகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அவன் என்ன சொல்கிறான்னா, நம்ம ஹலோ மக்களேன்னு சொல்லியே ஆகணும்னு சொல்கிறான். வேறு வழி இல்லை, நீங்களும் கேட்டுக்கோங்க. வணக்கம் மக்களே.
வணக்கம் பக்கம் இன்னைக்கு என்ன ட்ரெஸ் எடுக்க போறோம் பாருங்க.
வணக்கம் மக்களே. போதும் மக்களே, எங்கள் கடைக்குள்ளே பாட்டு ஓடிட்டே இருக்குது, அதனால் பேச வச்சு எடுக்க முடியாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. போடுற ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருந்தால் தான் நல்லது. எபிக்கு ரொம்ப சின்னதாக இருந்தால் உட்காந்துட்டே இருக்கிறதுனால இடுப்பு ரொம்ப டைட்டாகி புண்ணாயிடுது. இருக்கட்டுமே அப்படின்னு கொஞ்சம் பெருசாக எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அவனை எதுக்காவது அர்ஜென்ட்டாக எழுப்பி பாத்ரூம்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போனோன்னா கீழே விழுந்துருது. அதனால் இந்த மாதிரி குழந்தைங்கள வச்சுருக்கவங்க கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதுக்காக எவ்வளோ நேரம் எதுக்கெல்லாமோ செலவிடுவோம், இதுக்காக செலவிடுறதுல தப்பே இல்லைங்க. மக்களை, ஒரு வழியாக எபிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்போ அவனுக்கு கிஃப்ட் வாங்க போகிறோம்.
Merry Christmas. Ho, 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 ho.
நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், 3 மாதத்துக்கு முன்னாடி இதே இடத்துல எடுத்த ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இந்த இடத்துல வந்து எபிக்கு ஒரு சின்ன ஃபிஷ்ஷு பொம்மை வாங்கி கொடுத்துருப்பேன். அதே ஏரியாவுக்கு தான் மறுபடியும் நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி வருஷத்தில் 2 தடவை அவனுக்கு பொம்மை வாங்கி கொடுப்போம். ஒன்று வந்து அவன் சேர்த்து வச்ச காசில், இன்னொன்றில் வந்து நாங்கள் ஒரு தடவை வாங்கி கொடுப்போம். ஆனால் இந்த வருஷத்தில் அவனே 2 தடவை அவனுக்கு உண்டியலில் சேர்த்து வச்ச காசு தான். இதுவுமே அப்படி தான். இந்த தடவை உண்டியல் உடைக்கிறப்போ நான் இல்லை, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவங்க அக்காவே உடைச்சி காசெல்லாம் எண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டான். 700 சில்லறை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
Wow!
மக்களை, அந்த பக்கத்தில் பேபி கிராடில் பார்த்தீங்களா, பிங்க் கலரில் இருக்குது. ஒரு சின்ன அட்வைஸ், அதை எடுக்க போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட காசு நிறைய இருக்குன்னா எடுங்க, ஒன்று தாராளமாக பரவாயில்ல. ஆனால் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசில் தான் அதை எடுக்க போகிறீங்கன்னா தயவுசெய்து ஒரு தடவை நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழந்தை ஒரு 6 மாதம் வரைக்கும் தான் அதில் படுக்க முடியும். குழந்தை உருண்டு புரண்ட படுக்க ஆரம்பித்த உடனே ஒரு பக்கமாக போய் சாஞ்சு படுத்துடும். அப்போ மற்ற பக்கம் மேலே தூக்கின மாதிரி நிற்கும். இப்போ குழந்தைக்கு பேலன்ஸே இருக்காது. அதுவும் இல்லாமல் குழந்தை யூரின் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டைப்பர் போட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல, என்றைக்குமா நைட்டு ஃபுல்லாக போட போகிறீங்க. அது அப்போ என்ன ஆகும், யூரின் போனால் தலை வர நனையிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. எப்படி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அம்மா இந்த மாதிரி சைக்கிள் வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்குறான். என்னென்னு சொல்கிறது, வழக்கமாக சொல்கிறது தான், நீ நடந்தால் வாங்கித்தரோம்.
நாங்க ரொம்ப காரை வாங்குறோம்.
ஓகே, இப்போது ஃபன்லேண்டுக்கு போவோம்.
ஓகே, தெரு பண்ண நாங்க போவோம்.
பில்லு போடுறதுக்கு எந்த வழியாக யூட்டர்ன் எடுத்து திரும்பினாலும் கையில் காலில் படுறது மாதிரி தான் திங்ஸு கொட்டி கிடக்குது. நம்ம நேராக போனால் கூட நம்ம கண்ணு அங்கே இங்கே தான் பார்க்குது. இது நல்லா இருக்குமே வீட்டில் இருந்தால், அது நல்லா இருக்குமே அப்படி தான் தோணிகிட்ருக்கு. டச், ஃபீல், ஸ்மெல் அப்படிங்கிறது மாதிரி தான் இன்றைக்குள்ள ஷாப்பிங் இருக்குது. நம்மளே தொட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எடுத்து போட்டு வாங்குறது மாதிரி தான் இன்றைக்குள்ள ஷாப்பிங் இருக்குது. அதனால் நமக்கு தேவையில்லாதது கூட இது அழகாக இருக்குது, இது அழகாக இருக்குன்னு போட்டு கூடையை நிரப்பிடுறோம். அழகுக்கு வாங்குறோமா தேவைக்கு வாங்குறோமா அப்படிங்கிறத ஒரு திங்ஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி 2 தடவை யோசித்துட்டோன்னா தேவையில்லாத செலவுகளை நம்ம கண்டிப்பாக குறைக்கலாம். அக்காட்ட கொடுக்கணும், சரி போட்டு. நீனே வாங்கிக்கோ.
அப்படி கொடுக்கும்போது வாங்கிடு. அப்படி
Thank you சொல்லு.
ரெண்டு ரெண்டு கை கொடுத்து, ரெண்டு கை பிடிச்சு வாங்க, ரெண்டு கை பிடிச்சு வாங்கடா.
மக்களை அடுத்து எங்கே போகிறோன்னு தெரியுமா? வாங்க எங்கள் கூட லிஃப்ட்டை விட்டு வெளியே வந்தோன்னு நான் சொல்கிறேன்.
எத்தனை?
இது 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 இந்த பட்டன், இந்த பட்டன், க்ளோஸ் பட்டன்.
ஆ, இதா? ஆ ஆ ஆ, அவ்வளோதான். ம், சரி, ப்ரெஸ் பண்ணிட்டியா?
கீழே போயிடுவோண்ணே.
Ground floor.
எபி ரொம்ப டயர்டாயிட்டான், அவனுக்கு பசிக்குதுன்னு சொன்னான். அதனால் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து பக்கத்துலேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. சரி, அதுக்கு போய் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சோம். இப்போ மேலே ஏற்றுறோம் பாருங்கள். நான் எடுத்துகிட்டே இருந்தேன், டக்குன்னு Wheelchair கீழே வர்றது மாதிரி பேக்வேர்டில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு வீலும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓடி போய் பக்கத்தில் இருந்தவங்க பிடிச்சிட்டாங்க. ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன் தெரியுமா? நாங்கள் 4 பேர் வெளியே சேர்ந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா ஒரு கார் இருந்துச்சுன்னா 4 பேர் போகலாம். அப்படி இல்லைன்னா 2 வீலரில் யாராவது 2 பேர் தான் போக முடியும். நானும் அவரும் போனோன்னா பிள்ளைங்க 2 பேரும் வீட்டில் இருப்பாங்க. அவ பெரியவ வந்து சின்னவனை பார்த்துக்குவா. ஆனால் பிள்ளைங்க இல்லாமல் நம்ம போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அவரும் அவளும் போனாங்கன்னா என்னால் மட்டும் அவனை ஹேண்டில் பண்ணவே முடியாது. இப்படி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. எனிவே, என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இப்படிப்பட்ட குழந்தைங்களை நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காதீங்க. அது அவமானமாகவும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வெளியே கொண்டு போகும்போது அவங்கள தைரியமாக வெளியே கொண்டு வாங்க. யார் என்ன சொன்னால் நமக்கு என்னங்க, அவங்க சொல்கிறதுனால நம்ம நகமும் வளரப்போவதில்லை, முடியும் உதிரப்போவதில்லை. இப்போ நாங்கள் ஒரு ஸ்பெஷல் செக்மெண்ட்டுக்கே நம்ம போக போகிறோம். ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்த வழியே திரும்ப போய் நம்ம ஃபன் லேண்டுக்கு போக போகிறோம். எப்பியோட நீண்ட நாள் கனவு இன்னைக்கு நிறைவேற போகுது. அவன் ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கான்.
Be careful, be careful.
அதிகபட்சம் என்ன கேட்பாங்க, எப்படி ஆச்சு, எதனால் இப்படி ஆச்சுன்னு கேட்பாங்க. டைம் இருந்தால் நின்று சொல்லுங்கள். அப்படி இல்லையா, மனசு இல்லையா, ஒரு சின்ன புன்னகை உதிர்த்துட்டு அப்படியே அமைதியாக கடந்து போயிடுங்க. இப்போ ஃபன்லேண்டுக்கு போயிட்டுருக்கோம். எப்படி திடீர்னு நின்றுட்டா என்னடான்னு திரும்பி பார்த்தா பெரிய பெரிய LED TV இருக்குது. நம்ம வீட்டில் ரொம்ப சின்னது தாங்க. இது வாங்கி தர கேட்கான்ப்பா, இப்போல்லாம் பட்ஜெட் சரிப்படாதுப்பா, அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு சமாளிச்சுட்டு அப்படியே வண்டியை திருப்பியாச்சு.
ஆ சரி செல்லம், உனக்கு ஹாப்பினஸ் தானம்மா.
உள்ளே பேசி வீடியோ எடுக்கவே முடியலைங்க. அவ்வளவு சவுண்டு, குட்டிஸோட சவுண்டு. எபியை பாருங்க, ஆடு தான் உள்ளே வாரான். அவ்வளோ சந்தோஷம் அவனுக்கு. உள்ள ரைம்ஸ் வேறு ஓடிட்டுருக்கு. அது பேக்ரவுண்டில் ஓட, நான் வீடியோ எடுக்க, அதை போஸ்ட் பண்ண, காப்பிரைட் வேறு, அது எதுக்கு, அதனால விட்டுட்டேங்க. எபியை வந்து இங்கே லாக்டவுனுக்கு முன்னாடி நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அப்போ ரொம்பவே சின்ன பையனாக இருந்திருப்பான், 2.5-3 வயசு, ரொம்ப சின்ன பையன்ல. அதனால் ஓரளவுக்கு அவனுக்கு இங்கே வந்ததெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்குது. இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மணி பே பண்ணி ஒரு கார்டு வாங்கிக்கணும். அந்த கார்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன கேம்ஸ் விளையாடணுமோ அதில் இன்சர்ட் பண்ணி விளையாடிக்கிடலாம். இந்த கேம் எப்படின்னா, அதில் ஒரு ஹேண்டில் பார் இருக்கும். அதை வந்து ஃபோர்ஸாக கீழே பிடிச்சி ப்ரெஸ் பண்ணணும். அப்போ அந்த ஒரு ரெட் கலர் பால் சுற்றி எதில் போய் நிற்கிறோ அந்த பாயிண்ட்ஸ் நமக்கு 10, 20, 30, 100, 500 அப்படின்னு பாயிண்ட்ஸ் இருக்குது. பார்க்கலாம் நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு. எத்தனை பாயிண்ட்ஸ் கிடைக்கோ அத்தனை டிக்கெட் நமக்கு கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை கொண்டு கொடுத்தா நமக்கு அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் கொடுப்பாங்க. அப்போட ஆரஞ்சில் நமக்கு 30 பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, 30 டிக்கெட்ஸ் கிடச்சிருக்கு. இதை எடுத்துகிட்டு நம்ம அடுத்த விளையாட்டுக்கு போயிடலாம்.
நீ எடுக்கிறியா? நல்லா ஃபாஸ்டா.
எல்லாம்
1000 1000.
அங்கேயே விட்டுறக்கூடாது, கொன்றணும். என்ன மங்கி? ஏய், ஏய், கிட்ட போடுறது போடுற. ஏய் மங்கி, அந்த மங்கி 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 சீக்கிரம் அடி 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 வாயை பழக்கிறது.
போடுது போடுது.
ஓடு ஓடு ஓடு. இங்க இங்க வருது வருது, ஓடு ஓடு ஓடு. அந்த அந்த அந்த
படவே இல்லடா, படவே இல்லடா.
அந்த சைடு என்ன என்ன ஓடு ஓடு ஓடு. ஏய், செத்து போச்சு. அடி அடி இது அடி என்ன வருது? பறந்து வருது. வர சூட்ல வருது. அடி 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 அடி
அடிடா.
ஆ ஆ ஆ அடி அடி. நீ அடி, நீ அடி. வர மங்கி மட்டும் அடி. அங்க வருது பாரு, புள்ள பேபி மங்கி. வருது. குரங்கு மங்கி, குரங்கு குரங்கு பறந்து வருது பாரு.
அழகா.
இவனை தள்ளி வைங்க, அவன் மேல எதுவும் பற்றாம.
மக்களே, கடைசியில் நமக்கு 100 டிக்கெட்டு கிட்ட கிடச்சி அதை கவுண்டரில் கொண்டு கொடுத்தோம். 50, 100, 200, 500 இந்த டிக்கெட்டை பொறுத்து கிஃப்ட்ஸ் வச்சுருக்காங்க. நமக்கு 100 டிக்கெட் உள்ள கிஃப்ட்ஸில் ஒரு 3 ஐட்டம் இருந்து அதில் இந்த கலர் பாக்ஸு, அதை பெயிண்ட்டு நாங்கள் செலக்ட் பண்ணோம்.
இது ஓகேவா?
மக்களே, அப்படி இப்படின்னு எபியோட நீண்ட நாள் கனவு, ஆசை எல்லாமே இன்றைக்கி நிறைவேறியிருக்கு. அவனுக்கு ட்ரெஸ் வாங்கியிருக்கு, கிஃப்ட் வாங்கியிருக்கு. அவன் ஆசைப்பட்ட ஃபன்லேண்டில் போய் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் வெளியே சுற்றி இருக்கோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.